இவனை சிக்கென்று பிடித்து கொண்டு சிக்கென்று பிடித்து கொண்டு சீர்பட்டு இச்சிவ உலகில் யாம் உரைக்கின்றோம். சிவன் படைத்த இப்பேருலகில் அகம் மகிழ்வோடு அகங்காரம் இல்லாமல் மனமதை சீர்படுத்தி செம்மையாக்கி மிகவும் மதி நுட்பம் வாய்ந்த ஞானமதை உள்ளுக்குள் பெறுகின்ற நிலைதனை அடைய வேண்டும் என்று யாம் மாணிக்க வாசகன் அறிவுறுத்துகின்றோம் சீடர்களே. இந்நிலை இக்கலியுகத்தில் வேறு எங்கும் இவ்வளவு எளிதாக கிடைக்காது என்றதை யாம் உரைத்து கிடைக்கின்ற நிலைதனை விரைவாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று யாம் மாணிக்க வாசகன் அறிவுறுத்துகின்றோம். சிவமகா வாலைச்சித்தனே, உம்முடைய அவ் படிநிலைகள் நீர் கடந்து வந்த அந்நிலைகளுக்கெல்லாம் இன்று இச்சிவமே இப்பிரபஞ்சமே உமக்கு கடன் பட்டிருக்கின்றது என்று யாம் மாணிக்க வாசகன் அகம் மகிழ்வோடு அதனை அறிவிக்கின்றோம். ஏனென்றால் எவனும் இதனை விட்டு கொடுப்பதில்லை. எல் அனைவரும் எமக்கு எமக்கென்று வினவுகையில் நீர் அனைத்தும் பிறர் பிறர் என்ற நலன் கருதி நீர் அதனை வேண்டுவதால் யாம் மாணிக்க வாசகனும் நேற்று இன்று உரைக்க இருந்த வார்த்தையை உள்ளிற்குள் சிவம் வந்து அதனை எடுத்து உரைத்து விட்டார். சிவம் நரிதனை பரியாக மாற்றிய அந்நிலை போல் எமக்காக நரிதனை பரியாக மாற்றிய எம் ஈசன் இன்று இவ்யுகமதை இக்கலியுகமதை களிப்பான யுகமாய் மாற்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை சிவமகா வாலைச்சித்தனே உமக்கு பகிர்ந்து ஓர் மகா திருவிளையாடலை சிவமகா வாலைச்சித்தன் வடிவில் நடத்தி கொண்டிருக்கின்றார் என்ற நிலைதனை யாம் உரைத்து அகம் மகிழ்வோடு மாணிக்க மேனியனாம் எமது ஈசனின் அடிவணங்கி அவ்வீசனாகவே இருக்கின்ற சிவமகா வாலைச்சித்தனின் அடிவணங்கி அகமகிழ்வோடு ஆசிதனை வழங்கியதில் பெரும் மகிழ்ச்சி கொண்டு மன மகிழ்ச்சி கொண்டு உம்முடைய உயர் சரணாகதி கொண்ட சீடர்களுக்கு மட்டும் யாம் வழங்கும் நல் ஆசியாய் இது அமையும் என்று யாம் வழங்குகின்றோம். நல் ஆசிதனை உயர் சரணாகதி கொண்ட சீடர்களுக்கு, சரணாகதி இல்லாத எவருக்கும் இச்சிவசபையிலிருந்து அணுவளவு ஆசி பகிரப்படாது என்ற சூட்சம நிலைதனை யாம் இன்று அனைவருக்கும் தெரிய வெளிப்படையாய் சூட்சமத்தை அவிழ்த்து அறிவிக்கின்றோம். மாணிக்க வாசகன் ஒன்றை சிவத்தின் அனுமதியின் பாலும் அகத்தியன் அனுமதியின் பாலும் ஒன்றை அவர்கள் உரைக்க கூறுவதால் இவ்வாசியில் அதனை மாணிக்க வாசகன் உரைக்கின்றோம்.
சிவசபையில் சரணாகதி கொண்டிருப்பின் அனைத்தும் அவர்கள் வேண்டா நிலையில் அவர்களுக்கு அவர் வேண்டியதை விட மிகப்பெரிய நிலையில் அவர்களுக்கு மனம் மகிழும் அளவிற்கு, ஏன் அவர் மகிழும் அந்த நிலையானதை உரைக்க எண்ணா அளவிற்கு மகிழ்ச்சிதனை இச்சிவசபை சரணாகதி இருந்தால் கொடுத்துவிடும் என்று சிவமுறைக்க உரைத்ததினால் யாம் மாணிக்க வாசகன் இன்று சிவத்தோடு இணைந்து இவ்வாசிதனை அகமகிழ்வோடு அதிகாலை வேலைதனில் வழங்கி அகமகிழ்ந்து அமர்கின்றோம். ஆசானே, நல்ல ஆசிதனை உமக்கும் உம் இல்லத்தில் இருக்கும் மழலைகளுக்கும் உம் தேவிக்கும் வழங்கி அகமகிழ்வோடு இவ்வளர் இலை ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கிய பாலனுக்கும் யாம் நல்ல ஆசிதனை வழங்கி பெருநூல் தாங்கிய சீடர்களுக்கும் வரும் காலங்களில் நூல்தனை தாங்கவிருக்கின்ற அவ்வுயர் புண்ணியவான்களுக்கும் யாம் நல்ல ஆசிதனை வழங்கி காண்கின்ற காட்சிகள் உணர்கின்ற உணர்நிலைகள் அனைத்தும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அவை அனைத்தும் சிவமகா வாலை சித்தனிடன் இருந்து பகிரப்படுகின்ற அவ்வாற்றல் என்று உள்ளுக்குள் ஆணித்தரமாக ஏற்று நிற்கின்ற அடியார் யாவருக்கும் யாம் நல் ஆசிதனை மாணிக்க வாசகன் வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். இச்சிவசபையில் இவ்வதிகாலை வேளையிலும் சூட்சமதில் எப்போதும் யாம் சிவசபையில்தான் சிவத்தோடு அருகில் அமர்ந்திருக்கின்றோம் என்ற நிலைதனை உரைத்து உரைதனை உரைக்க யாம் உரைதனை உரைக்க யாம் அகமகிழ்ந்து இங்கு உறைந்து அமர்ந்திருக்கின்றோம் அம்மகிழ்ச்சியில் என்று யாம் உரைக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.